சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரை பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து அதிகமாக மாலை போடுறது வந்து ஐயப்பன் சாமிக்கு தான் மாலை போடுறாங்க. அது ஏன் வந்து எல்லாருமே வந்து அதிகமாக ஐயப்பன் சாமியை விட்டு மாலை போடுறாங்க?
ஒரு 48 நாள் விரதம் அப்படிங்கிறது தான் இதனுடைய தாற்பயம். நம்மளுடைய நல்ல தன்மைகளை காப்பாற்றி கெட்ட குணங்களை அழிச்சு நம்ம வாழ்க்கையில நான் ஒரு பக்குவத்தை கொண்டு வரக்கூடியது தான் இந்த ஐயப்ப விரதத்தினுடைய மகிமை அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த 48 நாள் ஒரு மண்டலம் அப்படிங்கிறது எதுக்காக, எப்படி வந்தது? 27 நட்சத்திரங்கள், 12 ராசிகள், 9 கிரகங்கள், இது மூணையும் கூட்டினா 48. ஐயப்பன் அப்படின்னா எல்லாருக்கும் அப்பனானவன் அப்படிங்கிற அர்த்தம். அப்போ அவருக்கு இன்னொரு கூடுதல் விஷயம் என்ன இருக்குன்னா, அந்த மாதிரி அவங்க நடந்து போய் அந்த இறைவனை தரிசிக்கிறாங்கன்னா அந்த 7.5 வருஷ கஷ்டம் அல்லது 2.5 வருஷ கஷ்டத்தை இந்த 48 நாள்ல கடந்து முடிஞ்சிடுவாங்க. அப்போ அதுலயே அவங்களுக்கு அந்த கிரகங்களால் ஏற்படக்கூடிய அந்த தீவினைங்கிறது அடிபட்டு போயிடும். அதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கையில அந்த இறை சக்தியும் சேரும்போது
இப்போ வந்து ஐயப்பன் சாமிக்கு மாலை போடுறது வந்து அதிகமாக ஆண்கள் தான் போடணும், பெண்கள் வந்து குறிப்பிட்ட ஏஜ் சின்ன பிள்ளைங்க போடலாம், வயசானவங்க போடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எடப்பட்ட உள்ளவங்க வந்து போடக்கூடாதுன்னு இருக்காங்க. அது ஏன் அவங்க போடக்கூடாது?
இயற்கையாக நம்ம உடல், பெண்களுடைய உடல் அமைப்பு எப்படி படைக்கப்பட்டிருக்குன்னா,
மேம், இப்போ வந்து 48 நாள் வந்து நம்ம மாலை போடணும்னு சொல்லியிருந்தீங்க. ஒரு சில பேர் வந்து 48 நாள் போடாம அதுக்கு கம்மியா வந்து போட்டுட்டு வராங்க. அப்படி போடலாமா? கரெக்டா? Reflect Aanmeega நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ALP ஜோதிடர் மற்றும் ஜோதிட ஆசிரியர் டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார் அவர்கள் தான் இருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம். ரிஃப்ளெக்ஸ் ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.
நன்றி மேம். மேம், இப்போ வந்து அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சாமியோட வந்து அதிகமாக பேசப்படக்கூடிய சாமின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஐயப்பன் சாமி தான் அதிகமாக பேசப்படுறாங்க. ஐயப்பன் சாமியை பற்றி
கண்டிப்பா சொல்லணுங்க. ஏன்னா இன்னைக்கு கலியுகத்துல மக்களுடைய தேவைகள் அதிகமா இருக்கு, அவங்களுடைய பிரச்சனைகளும் அதிகமா இருக்கு. இப்போ எனக்கு ஒரு விஷயம் வேணும்னா அதை நோக்கி நான் போகும்போது சில எதிர்ப்புகள் வரும், நிறைய பிரச்சனைகள் வரும். இப்போ இதெல்லாம் நம்ம தவிர்ப்பதற்கு ஒரு தெய்வ பலம் அப்படிங்கிறதுக்கு நமக்கு அவசியம். இப்போ இன்னொன்னு சொல்லணும்னா, நம்ம கிரகங்களால் ஏற்படக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரே ஒரு சொல்யூஷன் யாரு அப்படிங்கிற கேள்வி இருக்கும் இல்லையா? அதுக்கான தீர்வும் ஐயப்பனுக்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது எதனால ஐயப்பனுக்கு இவ்வளோ பவர்ஃபுல் அப்படிங்கிறது நம்ம மும்மூர்த்திகளுடைய தன்மைகள் எல்லாருக்குமே தெரியும். படைக்கிறவர் ஒருத்தர், காப்பவர் ஒருத்தர், அழிப்பவர் ஒருத்தர். இந்த காத்தல் அழித்தல் அப்படிங்கிற இரண்டு சக்திகளுடைய இணைவு தான் ஐயப்பன் அப்படின்னு சொல்றோம். அப்போ நம்மளுடைய நல்ல தன்மைகளை காப்பாற்றி கெட்ட குணங்களை அழிச்சு நம்ம வாழ்க்கையில நான் ஒரு பக்குவத்தை கொண்டு வரக்கூடியது தான் இந்த ஐயப்ப விரதத்தினுடைய மகிமை அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு 48 நாள் விரதம் அப்படிங்கிறது தான் இதனுடைய தாற்பயம். இந்த 48 நாள் ஒரு மண்டலம் அப்படிங்கிறது எதுக்காக, எப்படி வந்தது? 27 நட்சத்திரங்கள், 12 ராசிகள், 9 கிரகங்கள், இது மூணையும் கூட்டினா 48. இதனுடைய பலன்கள் தான் நம்மளை இயக்குது. நம்மளை வந்து 12 ராசிகள் இயக்குது, 9 கிரகங்கள் இயக்குறாங்க, 27 நட்சத்திரங்கள் இயக்குறாங்க. அப்ப இதனுடைய அமைப்புகளை கண்ட்ரோல் பண்ணக்கூடியவர் யாருன்னா ஐயப்பன் அப்படின்னு சொல்லலாம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அவருக்கு பல திருநாமங்கள், சாஸ்தாங்கிற திருநாமம் உண்டு, மணிகண்டன் அப்படிங்கிற திருநாமம் உண்டு, ஐயப்பன் அப்படின்னா எல்லாருக்கும் அப்பனானவன் அப்படிங்கிற அர்த்தம். அப்போ அவருக்கு இன்னொரு கூடுதல் விஷயம் என்ன இருக்குன்னா, 2 ஆண் சக்திகளினுடைய இணைவுகள் அப்படின்னு சொல்லலாம். அப்போ பிரம்மச்சாரியம் தான் அவருடைய முக்கியமான விதி, நியதி அப்படின்னு சொல்லலாம். நம்மளுடைய பஞ்ச இந்திரியங்களை அடக்குதல் அப்படிங்கிறது அவ்வளோ இலகுவான ஒரு நிகழ்வு கிடையாது. அந்த நம்ம நவத்துவாரங்களையும் அடக்கி அந்த பஞ்ச இந்திரியங்களை கட்டுப்படுத்தி ஒரு 48 நாள் விரதம் இருக்கிறாங்கன்னாவே அவங்களுக்குள்ள எல்லா கிரக தோஷங்களும் கழிஞ்சிடும் அப்படின்னு அர்த்தம். ஆனா இதை முழுமையா எல்லாராலையும் கடைபிடிக்க முடியுமா அப்படிங்கிறதுலதான் அவங்களுடைய பலன் அப்படிங்கிறது இருக்கு. நானும் மாலை போட்டேன், எங்க அப்பாவும் கச்சேரிக்கு போனாருங்கிற மாதிரி இருக்கிறவங்களால பலன் அனுபவிக்க முடியாது. பக்தியோட கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தைன்னு அதுல ஒரு வாசகம் வரும். அப்போ இன்னொரு முக்கியமான பரிகாரம் எதுக்காக நாங்க சொல்லுவோம்னா, இந்த ஏழரை சனியால, அஷ்டம சனியால, அர்த்தாஷ்டம சனியால, கண்ட சனியால பாதிக்கப்பட்டவர்களை நாங்க sabarimalaiக்கு போக சொல்லி ரெஃபர் பண்ணுவோம். ஏன் பண்ணுவோம்னா, அவங்க கஷ்டப்படணுங்கிறது தான் அதனுடைய விதி. அந்த சனி பகவான் வந்து நமக்கு இந்த நேரத்துல நாம செய்த செயல்களுக்கான தண்டனைகளை கொடுக்கணும் அப்படிங்கறதான் அவருக்கு விதிக்கப்பட்டது. அப்ப அந்த கஷ்டத்தை நாமளே வழியக்க ஏத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த கஷ்டங்கள் நமக்கு ஏற்படாது அப்படிங்கிறது. அந்த கிரகங்களை வந்து கண்ணை கட்டுறது மாதிரி அப்படின்னு கூட சொல்லலாம். அப்போ நான் என்னைய கஷ்டப்படுத்தணுங்கிறது தானே விதி. நான் கஷ்டப்பட்டுக்கிறேன், நான் தரையில படுத்துக்கிறேன், செருப்பு போடாம நடக்கிறேன், கல்லு முள்ளு குத்துற அந்த வலி வேதனையை நான் தாங்கிக்கிறேன், உப்பு உரப்புகளை கம்மி பண்ணிக்கிறேன், எனக்கு ஒரு சாப்பிடணும்னு தோணக்கூடிய எண்ணங்களை கூட நான் கம்மி பண்ணிக்கிறேன், ஆசாபாசங்களை எல்லாம் அடக்கி நான் அந்த 48 நாள் உண்மையாக தூய்மையாக நான் விரதம் இருந்து, இப்போ வந்து நேரா வண்டியை கொண்டு போய் கோயிலுக்கிட்ட நிப்பாட்டி அந்த மலைக்கு மட்டும் நடந்து போறாங்க. அப்பெல்லாம் பயணமே நடைப்பயணமா தான் இருந்தது. அந்த மாதிரி அவங்க நடந்து போய் அந்த இறைவனை தரிசிக்கிறாங்கன்னா அந்த 7.5 வருஷ கஷ்டம் அல்லது 2.5 வருஷ கஷ்டத்தை இந்த 48 நாள்ல கடந்து முடிஞ்சிடுவாங்க. அப்போ அதுலேயே அவங்களுக்கு அந்த கிரகங்களால் ஏற்படக்கூடிய அந்த தீவினைங்கிறது அடிபட்டு போயிடும். அதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கையில அந்த இறை சக்தியும் சேரும்போது நிறைய நல்ல பலன்கள் அவங்களுக்கு கிடைக்கும், இந்த கெடுபலன்கள் குறையும் அப்படிங்கிறதும் இதுல உண்டு. அதனால ஐயப்பனுடைய வரலாறுனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, கெட்டதை அழிச்சு நல்லதை உருவாக்கணும். அதுவும் ஒரு ஒரு தனித்துவமாக ஒரு செயல்களை செய்யணும் அப்படிங்கிறத நிரூபிச்சவர் வந்து ஐயப்பன். விலங்குகளை கூட நமக்கு சாதகமாக கட்டுப்படுத்த முடியும், அவங்கள்ட்ட இருந்து பெறக்கூடிய நன்மைகளை கூட நம்மளால பெற முடியும், இயற்கை நமக்கு நிறைய துணை செய்யும் அப்படிங்கிறத நிரூபிச்சவர் தான் ஐயப்பன். அப்ப அந்த மாதிரி அவருடைய ஆக்கம் அப்படிங்கிறது நம்ம தமிழ்நாட்டில இருந்து உருவானதுதான். அதுக்கு ஒரு சரியான ஸ்தலம் சொல்லணும்னா கூட மாயவரம் பக்கத்துல வழுவூர்னு ஒரு ஊர் உண்டு. அதை தான் ஐயப்பன் பிறந்த ஸ்தலம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஐயப்பன்கிறது கூட இல்ல, சாஸ்தா பிறந்த இடம் அப்படின்னு. ஏன்னா பல திருநாமங்கள், பல அவதார நோக்கங்கள் நிறைய இருக்கு. அதுல அந்த சாஸ்தாங்கிற ஒரு அவதார நோக்கம், அது வந்து நம்ம தமிழ்நாட்டுல பிறந்த இடம் அப்படிங்கிற ஒரு வரலாறும் இருக்கு. நம்ம தமிழ்நாட்டுல நம்ம ஐயப்பனை வந்து ஐயனார் அப்படிங்கிற பேரோட பூர்ணகலா புஷ்கலா அப்படிங்கிற தேவிகளோட இருக்காங்க அப்படிங்கிறதும் உண்டு. இப்ப எந்த ரூபத்துல இருந்தாலும் ஐயனார் வழிபாடும் ஐயப்பன் வழிபாடும் இந்த கலியுகத்துல உள்ள கஷ்டங்களை குறைக்கக்கூடிய வழிபாடுகள். அதுல இன்னொரு ஸ்பெஷல் சொல்லணும்னா இந்த 18 படி இருக்கு பாருங்க. இந்த 18 படியினுடைய அமைப்பே எப்படின்னா, நவகிரகங்கள் 9 பேருடைய வழிபாடு, அந்த நவகிரகங்களையும் அடக்கி ஆளக்கூடிய அதனுடைய அதிபதிகளுடைய வழிபாடு, அதுதான் அந்த 18 படிகளினுடைய தாற்பயம். முதல் படியை சூரியனை வச்சிருக்காங்க. சூரியனுடைய அதிதேவதை சிவனை வந்து 2வது படிக்கு அதிபதியா வச்சிருப்பாங்க. 3வது படியை சந்திரனை வச்சிருப்பாங்க. சந்திரனுடைய அதிதேவதை பார்வதியை 4வது படிக்கு கொடுத்திருப்பாங்க. 5வது படிக்கு செவ்வாயை கொடுத்து, 6வது படிக்கு செவ்வாயினுடைய அதிதேவதையான முருகனை கொடுத்திருக்காங்க. இந்த மாதிரி நவ கிரகங்களும் அந்த 18 படிகளை ஆளுமை செய்யும். நவ கிரகங்களுடைய அதிபதிகளும் அங்க இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ ஒவ்வொரு படியாக அவங்க வந்து வேண்டி வணங்கிட்டு போகும்போது அவங்களுக்கு அந்த நவகிரகங்களுடைய அனுகிரகங்கள் கிடைக்கும். நம்மளை இயக்குவது அந்த நவகிரகங்கள் தான். அந்த நவகிரகங்களுடைய ஆளுமைகள் அங்க நமக்கு பரிபூர்ணமாக நல்ல விஷயங்களாக கிடைக்கும் போது நம்ம வாழ்க்கையில எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் அதை சமாளிச்சு நம்ம வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறது தான் ஐயப்பனை வழிபடுவதனால நோக்கம்.
Okay ma'am. இப்போ வந்து சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரை பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து அதிகமாக மாலை போடுறது வந்து ஐயப்பன் சாமிக்கு தான் மாலை போடுறாங்க. அது ஏன் வந்து எல்லாருமே வந்து அதிகமாக ஐயப்பன் சாமியை விட்டு மாலை போடுறாங்க?
அவங்க அனுபவத்துல அவங்க உணர்ந்த விஷயங்கள். இப்போ ஒருத்தர் ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டு வந்தா ரொம்ப வெகு சிலர் மட்டும்தான் அவங்களுடைய இயலாமை அல்லது ஆரோக்கியம் கடந்த நிலைகள்ல அவங்க கோயிலுக்கு போக முடியாதுன்னு அடுத்த வருஷம் போடாம இருப்பாங்க. ஆனா அந்த மாலை போட்டுட்டு போயிட்டு வந்தவங்க அத்தனை பேரும் திரும்பவும் ஐயப்பன் கோயிலுக்கு போகணும் போகணும் போகணும்னு தான் போவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதனுடைய பலனை பரிபூர்ணமா அந்த வருஷம் அனுபவிக்கிறாங்க. அப்ப அது நல்லா இருக்கு, அவங்களுக்கு தேகத்துக்கும் நல்லா இருக்கு, ஆரோக்கியமா இருக்காங்க. ஆரோக்கியமான உணவுகளை தான் அந்த நேரம் எடுத்துக்கணும். கெட்ட பழக்க வழக்கங்கள், கெட்ட சிந்தனைகள் அந்த நேரத்துல வரவே கூடாது. ஐயப்பனுடைய சிந்தனை மட்டும்தான் அந்த நேரத்துல இருக்கும். ஒரு மெடிடேஷன் பண்ணி ஒரு பல வருஷ தவத்தை சேர்ந்தவர்கள் கூட இந்த 48 நாள் ஐயப்பனை வழிபட்டுட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்கன்னா அந்த மெடிடேஷன் பவர் பூரா அவங்களுக்கு கிடைக்கும். அப்போ அவ்வளோ வைப்ரேஷன் கிடைக்கிறதுனால அவங்க எல்லாருமே திரும்ப திரும்ப ஒரு ஈர்ப்பு விதி அப்படிங்கிறது, அதான் சொல்றேனே, இரண்டு சக்திகள் சேர்ந்த ஒரு சொரூபம் அப்படிங்கிறதுனால நம்மளை காப்பதும் நம்மளுடைய தீய சிந்தனைகளை அழிப்பதும் ஐயப்பனுடைய வேலை. அது பரிபூர்ணமா அங்க நடக்குது. அவங்க அதை உணர்றாங்க, அதனால திரும்ப திரும்ப போயிட்டு வர்றாங்க.
Okay ma'am. இப்போ வந்து ஐயப்பன் சாமிக்கு மாலை போட்ட பிறகு வந்து இதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்றதெல்லாம் இருக்குல்ல. அது என்னென்ன அவங்க செய்யணும், என்னென்னலாம் செய்யக்கூடாது?
முக்கியமா நம்ம நல்ல நினைவுகளை மட்டும்தான் அந்த நேரத்துல நினைக்கணும். மாலை போட்டுக்கிட்டு என்னை அப்பா அம்மா கூட நினைப்பாங்க. மாலை போட்டாக்கா மாலை போட்டவங்க காலில் அப்பா அம்மா கூட விழுகணுங்கிறதான் இந்த ஐயப்பனுடைய மகத்துவம். எல்லாரையும் அந்த தெய்வமாகவே பார்க்கணும். அதனாலதான் சாமி அப்படின்னு கூப்பிட்டு அழைப்பாங்க, பேர் சொல்லி கூட அழைக்க மாட்டாங்க. அப்போ இந்த நேரத்துல இரு இரு நான் மாலை போட்டு உன்னைய காலில் விழுக வைக்கிறேன் அப்படிங்கிற எண்ணம் கூடாது. அது நிறைய பேர் சின்ன பிள்ளைத்தனமா நான் சொல்லி அதை குழந்தைங்க சொல்லி கூட நான் கேள்விப்பட்டிருக்கேன். அப்ப அந்த மாதிரி எண்ணங்கள் அந்த விளையாட்டுக்கு கூட அதை நினைக்க கூடாது. நம்ம வந்து அந்த இறைவனாக மற்றவர்களுக்கு காட்சி கொடுக்குறோம். அப்ப அந்த இறைவனாக காட்சி கொடுக்கும்போது நம்மளோட எண்ணங்கள் தூய்மையானதாக இருந்து நம்மளுடைய நோக்கங்கள் ஒரே சிந்தனையில இருக்கணும் அப்படிங்கிறதான் இதனுடைய. இப்ப நான் மாலை போட்டுக்கிட்டு போறேன்னா எனக்குன்னு ஏதாவது ஒரு வேண்டுதல் இருக்கும். அந்த வேண்டுதலை நிறைவேறணும்னா அந்த ஒரே சிந்தனை எனக்கு இருக்கணும். அது தெய்வத்தை பற்றுதல் அப்படிங்கிறது அங்க நடக்கணும். கெட்ட பழக்க வழக்கங்கள் என்னுடைய அந்த நாக்கு சுவைக்காகவோ அல்லது இந்திரியங்கள் சுவைக்காகவோ நான் எந்த விஷயத்தையும் எதிர்பார்க்க கூடாது, மனசளவுல கூட நினைக்க கூடாது. அதனால அந்த பிரம்மச்சாரி விரதம் அந்த 48 நாள் அவங்களே பிரம்மச்சாரியாக மாறி அந்த விரதத்தை கடைபிடிக்கிறது நல்லது. இன்னும் ஒரு நல்ல விரதம்னு சொல்லணும்னா அவங்க உணவுல கூட இஞ்சி அந்த பூண்டு சேர்க்காம இருக்கிறது, வெங்காயம் சேர்க்காம இருக்கிறது, அந்த நம்மளுடைய இச்சைகளை அதிகப்படுத்தக்கூடிய உணவுகளை சேர்க்காம இருக்கிறது அப்படிங்கிறது அதுதான் முழுமையான விரதத்தினுடைய அடையாளம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ நாக்கை கட்டுப்படுத்தணும், ஒருவேளை உணவு தான் எடுத்துக்கணும். அதே மாதிரி தூக்கத்தை அளவோட வச்சுக்கணும். பகல் பொழுதுல தூங்கக்கூடாது. எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா கூட, எனக்கு அசதியா இருக்குன்னா கூட பகல் பொழுதுல தூங்கக்கூடாது. காலையிலையும் சாயந்தரமும் பஜனை சொல்லணும், சரணம் சொல்லணும், சாமி இறை வழிபாடு பண்ணணும். ஏன்னா அந்த ஓசைக்கு, அந்த சரண கோஷத்திற்குன்னு ஒரு வலிமை உண்டு. அப்ப அந்த சரண கோஷம் வீட்டுல ஒலிக்குது அப்படின்னா அந்த வீட்டுல நல்ல சக்திகள் சூழுது. இப்ப இதுவரையும் ஏவல் பில்லி சூனியம்னு எத்தனை கஷ்டங்கள் இருக்குன்னு நினைக்கிறவங்க கூட அவங்க வீட்டுல ஐயப்பனுக்கு மாலை போட்டு 48 நாள் அவங்க வீட்டுல பூஜை நடந்ததுன்னா அந்த எந்த செய்வனை தோஷங்களும் அந்த வீட்டுல இருக்காது, ஓடி போயிடும். அந்த அளவுக்கு ஒரு மகத்துவம் இந்த வழிபாட்டுக்கு உண்டு. முக்கியமா நம்ம மனசை தூய்மையா வச்சுக்கணும், அதுதான் விரதம்.
அதே மாதிரி நம்மளை சுத்தி உள்ள நிகழ்வுகளை தூய்மையாக வச்சுக்கணும். உணவு பழக்கங்கள்ல தூய்மையாக இருக்கணும். நம்மளுடைய உடல் சுகத்திற்காக எதையும் எதிர்பார்க்காம இருக்கணும் அப்படிங்கிறது தான் இதனுடைய நிகழ்வு.
இப்போ வந்து ஐயப்பன் சாமிக்கு மாலை போடுறது வந்து அதிகமாக ஆண்கள் தான் போடணும், பெண்கள் வந்து குறிப்பிட்ட ஏஜ் சின்ன பிள்ளைங்க போடலாம், வயசானவங்க போடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எடப்பட்ட உள்ளவங்க வந்து போடக்கூடாதுன்னு இருக்காங்களா? அது ஏன் அவங்க போடக்கூடாது?
ஒன்றும் இல்லை, நமக்கு இயற்கையாக நம்ம உடல், பெண்களுடைய உடல் அமைப்பு எப்படி படைக்கப்பட்டிருக்குன்னா, அந்த மாத விலக்கு அப்படிங்கிற ஒரு நிகழ்வு இருக்கு. அவங்க உடம்புடைய அந்த சினைமுட்டை வளர்ச்சியினுடைய மெட்டபாலிசம் அந்த 3 நாட்கள் 4 நாட்கள் அப்படிங்கிறது வெளியேறும்போது அதனுடைய அந்த கெட்ட கழிவுகள் அப்படிங்கிறது தான் நம்ம அங்கே எடுத்துக்கிறோம். அப்போ அந்த கழிவுகள் நம்ம உடம்புல இயக்கங்கள்ல இருக்கும்போது நம்ம வந்து 48 நாள்ங்கிறது கடைபிடிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு காரணத்திற்காக. ஏன்னா அந்த நேரத்துல அவங்களுக்கு அந்த சிந்தனைகள் வராது. பொதுவா அந்த பீரியட்ஸ் டைம்ல சிலருக்கு ரொம்ப ஓவர் டென்ஷன் இருக்கும். ஏன்னா அவங்க உடம்பு வந்து வேற ஒரு ரியாக்ஷனை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நம்ம வந்து நம்மளுடைய கவனம் அப்படிங்கிறது மற்ற நிகழ்வுகள்ல இருக்காது. அப்ப அந்த உள் வலி, அந்த வேதனைகள் அந்த டைம்ல அவங்களுக்கு இருக்கிறதுனால அதை அவங்களுக்கு அனுபவிக்கக்கூடிய அந்த சிந்தனை மாறும் அப்படிங்கிறதுனாலதான் அந்த டைம்ல பெண்கள் வந்து ரெஸ்டாவே இருக்கணும்னு அந்த காலத்துல எல்லாம் ரெஸ்ட் கொடுப்பாங்க. எந்த வேலையும் கொடுக்க மாட்டாங்க. நீ ஓரமா இருமா, 4 நாள் கழிச்சு உள்ளரவா போதும் அப்படின்றவாங்க. ஆனா இப்போ வேலைக்கு போக ஆரம்பிச்சுட்டாங்க. அவங்க தான் பண்ணி ஆகணுங்கிற கட்டாயத்துல இருக்காங்க. அதனால அதை வந்து பெரிய இயக்கமா அவங்க எதிர்பார்த்துக்கிறது இல்லை. ஆனால் இந்த இறைவனுக்கு 48 நாள் நம்ம மண்டல பூஜை பண்ணும்போது நம்மளுக்கு அந்த 4 நாட்கள் அந்த சிந்தனைகள் மாறும், முழுமையாக அந்த இறை சிந்தனைகளை நம்ம செயல்பட முடியாது அப்படிங்கிறதுனாலதான் பெண்கள் வந்து அந்த மாதவிலக்கு நாட்கள்ல, அது குறிப்பிட்ட வயசு அந்த மெனோபாஸ் காலம் முடிகிற வரையும் கோயிலுக்கு வர வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுடைய அந்த விரத பங்கம் அப்படிங்கிறதெல்லாம் இதுல கிடையாது. அவங்களுடைய உடல் அதுக்கு ஒத்துழைக்காது, அந்த 48 நாள் முழுமையா அவங்க செயல்படுத்த முடியாது அப்படிங்கிறதுக்காக தான். இன்னைக்கு ஆண்களை விட பெண்கள் தான் கடுமையா இதை கடைபிடிக்கணும், கடைபிடிச்சிட்டு இருக்காங்கன்னு கூட நான் சொல்லுவேன். ஏன்னா ஆண்கள் ஒரு வீட்டுல மாலை போட்டாங்கன்னா பெண்கள் தான் காலையில அவங்களுக்கு சமையல் பண்றதுக்கு எல்லாமே அவங்க எந்திரிச்சு கிளம்பி வீட்டை சுத்தம் பண்ணி எல்லாம் அவங்க தான் மனசார ஆகா இதுல சங்கடம் வந்துடக்கூடாது, இதுல வந்து பாதிப்பு வந்துடக்கூடாது, இது குற்றமாகக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்த்து பார்த்து பண்றாங்க. அதனால எந்த வீட்டுல ஆண்கள் மாலை போடுறாங்களோ அந்த வீட்டு பெண்களும் அதுக்கு தகுந்த மாதிரி அந்த விரதத்தை அனுஷ்டானத்தை கடைபிடிக்கிறாங்க அப்படின்னு தான் அர்த்தம்.
மேம், இப்போ வந்து 48 நாள் வந்து நம்ம மாலை போடணும்னு சொல்லி சொல்றீங்க. ஒரு சில பேர் வந்து 48 நாள் போடாம அதுக்கு கம்மியா வந்து போட்டுட்டு வராங்க. அப்படி போடலாமா? கரெக்டா?
இதுல ஒரே ஒரு நிகழ்வு மட்டும் சொல்லணும்னா, ஐயப்பன் வந்து எனக்கு நீங்க இப்படித்தான் வரணும் அப்படின்னு சொல்லப்படுவது கிடையாது. அவருடைய அனுகிரகம் எல்லாருக்குமே கிடைக்கும். ஆனா நான் 48 நாள் முழுமையாக அந்த விரதத்தை கடைபிடிச்சு போனேன்னா எனக்கு நல்ல பலன்கள் உண்டு. இப்ப என்னால முடியல, சூழ்நிலைகள் காரணமா இருக்கு, நான் வசிக்கக்கூடிய இடம் ஒரு காரணமா இருக்கு அப்படிங்கிறப்போ அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, 48 நாளும் மாலை அணியாமலேயே நீங்க அந்த விரத முறைகளை கடைபிடிக்கலாம். உணவு கட்டுப்பாடோட, மாலை மட்டும்தான் போட முடியாது, என்னால் விரதமாக இருக்க முடியும், என்னால் என்னுடைய மனசை சுத்தமாக வச்சுக்க முடியும், எப்போதும் ஐயப்பனுடைய சிந்தனையில் என்னால் இருக்க முடியும் அப்படிங்கிறவங்க அந்த கோயிலுக்கு போகிறதுக்கு முத நாள் கூட மாலை அணிஞ்சு போகலாம். 48 நாளும் நான் மாலை போட்டுக்கிட்டு எல்லா நிகழ்வுகளையும் நான் பண்ணுறேன் அப்படின்னா 48 நாள் மாலை போட்டாலும் அவங்களுக்கு பலன் அப்படிங்கிறது இருக்காது. இதில் இன்னொரு விஷயத்தை பதிவு செய்ய விரும்புகிறேன். மாலை போட்டுட்டு போனால் மட்டும்தான் ஐயப்பனுடைய அனுகிரகம் கிடைக்குமா அப்படின்லாம் கிடையாது. நீங்கள் மாலையே போடலை, கோயிலுக்கே போக முடியலை, நம்மளுடைய எண்ணங்களை அங்கே கொண்டு போய் செலுத்தி நீங்கள் இறைவனை கும்பிட்டாலே உங்களுக்கு இங்கே இருந்தபடியே அந்த ஐயப்பனுடைய அனுகிரகம் கட்டாயம் கிடைக்கும். குழந்தைகளுக்கும் சின்னதுல இருந்தே அதை கொண்டு வாங்க. அந்த பக்திங்கிற ஒரு ஆன்மீகம் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு நம்ம தமிழ்நாட்டில் இல்லை அப்படின்னா இன்னைக்கு கலாச்சாரமே ரொம்ப மோசமா சீரழியும். இப்போ அந்த ஒரு நிகழ்வை கூட இந்த பக்திங்கிற ஒரு விஷயம்தான் நம்மளை கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். இன்னைக்கு வளரும் தலைமுறையினருக்கு குழந்தைகள்ல இருந்தே பழக்கணும். பக்தின்னா இது, நம்ம பாட்டியெல்லாம் அப்படித்தான் சொல்லி நம்மளுக்கு பாட்டன் பாட்டியெல்லாம் சொல்லுவாங்க, ஏன் இந்த தப்பு பண்ணாத, சாமியை கும்பிடணும், நீ கவனத்தை சிதற விடாத, கண்ணை குத்திடும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதை வந்து நம்ம இந்த டைம்ல என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம இறை சிந்தனைகளை குழந்தைகள்ல இருந்தே வளர்த்து நம்ம வீட்டிலேயே அந்த மனசார அந்த விரதம், பூசலார் எப்படி சிவனுக்கு கோயில் கட்டி வழிபட்டாரோ அந்த மாதிரி நம்ம வீட்டில் விரதத்தை கடைபிடிச்சு அந்த sabarimala வாசனை நினைச்சு கும்பிட்டாலே எல்லா கஷ்டங்களும் நமக்கு மழை போல் வர்ற கஷ்டங்கள் கூட பனி போல விலகிடும்.
ரொம்ப நன்றி மேம். இதுவரை எங்க கூட இருந்து ஐயப்ப சாமிக்கு வந்து ஏன் மாலை போடுறாங்க, மாலை போட்ட பிறகு வந்து என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படின்றத வந்து ரொம்ப அழகா சொன்னீங்க. ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.